தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜயோட கட்சி. இந்த கட்சி தொடங்குனதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த R S Raja Talkies YouTube சேனலுக்காக நேற்று போய் மக்கள்லாம் நாங்கள் சந்திச்சோம். சந்திச்ச பெரும்பான்மையான மக்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய அளவுல எதிர்ப்பு இல்லை. யாருமே வந்து தளபதி விஜயை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்காரு, இந்த மாதிரி டோன்ல தான் பேசுறாங்க. யாருமே வந்து அவர்லாம் எதுக்கு வர்றாரு அந்த மாதிரியான ஹார்ஸா எதுவுமே வார்த்தையை பயன்படுத்தல.
கண்டிப்பா.
நீங்க என்ன அந்த சம்பந்தமா?
இல்ல, நானும் அதை ஃபீல் பண்ணேன். நிறைய சேனல்ஸ்ல வந்து நம்மளது மட்டும் இல்லாம அஹ், அவர் அரசியலுக்குள்ளார வராரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ்ல வந்து ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷனோட மேக்சிமம் பார்க்க முடியல. அரசியலை சார்ந்தவர்கள் பேசும்போது மட்டும்தான் ஆஹ் அப்ப அ- அதாவது அந்த மாதிரியான முகஜாடைகள் வந்து ரியாக்ஷன்ஸை பார்க்க முடிஞ்சது.
வேற கட்சியில இருந்த தொண்டர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, விஜய் பத்தி சொல்லும்போது அவர் ஒரு யங்ஸ்டருங்க, வரட்டும், அவர் நல்ல மனுஷன், அந்த மாதிரி தான் சொல்றாங்களே ஒழிய, ஆஹ் பொதுவா சினிமாக்காரங்கெல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு ஒண்ணு பேசுவாங்கல்ல.
ஆமா,
இதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார் வந்து எப்பவுமே எதிர்ப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு கூட என்னால பார்க்க முடியல.
எல்லாருக்குள்ளாருமே ஒரு உணர்வு இருக்கு. என்ன உணர்வுன்னா, ஆஹ் அவர் ஒரு சாந்தமான ஒரு மனிதரா இருக்காரு, அவர் எப்படி அரசியலுக்கு வந்து செட் ஆவாரு?
அப்புறம் நேத்து பேசும்போது ஒரு நபர் சொன்னாரு, அதாவது விஜயை பாக்குறதோ பேசுறதோ பொது வெளிகளில் அவரை வந்து நம்ம பாக்குறதோ சுத்தமா முடியல. ஏன்னா பொதுமக்களுக்கும் விஜய்க்கும் இடையில ஒரு பெரிய இரும்பு திரை இருக்குது. இன்னும் கூட ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னா, விஜயகாந்தோட கட்சி அவருடைய வாழ்க்கை அரசியல் பயணத்தை பார்க்கும்போது மீடியாவை ஹேண்டில் பண்றது எவ்வளவு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா ஒரு கட்டத்துல மீடியாக்கள் வந்து விஜயகாந்துக்கு எதிராக திரும்பினாங்க. திரும்பும்போது அவர் பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
சாதாரணமா அவர் போடுற விஷயம் பேசுற விஷயத்தெல்லாம் கூட எஃபெக்ட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணி ஒரு நல்ல மனுஷனை நம்ம புண்படுத்தணும். ஆனா விஜய் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாருங்கிறது ரொம்ப ஒரு பயமான ஒரு விஷயம்தான்.
இல்ல கண்டிப்பா. ஏன்னா அவர் இது வரைக்கும் பொது வெளியில இப்படிதான் பேசுவாரு அப்படின்ற எந்த விதமான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுமே மக்களுக்கு இல்லை. அவர் என்ன பேச போறாருன்னு இனிமேட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது நீங்க சொன்ன அந்த இரும்புத்திரை விலகும் போது மக்களுக்கு வந்து அவர் கடவுளா தெரிய போறாரா இல்ல அஹ், அதுக்கு நெகட்டிவா தெரிய போறாரா அப்படின்ற விஷயமே அவர் என்ன பேச போறாருன்றத வச்சுதான் இருக்கு. நீங்க சொல்றது கரெக்ட்.
தெரியும். இப்ப நீங்க ரஜினி சாரே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாள்ல ரெண்டு இடத்துல பேட்டி கொடுத்தாருன்னா ரெண்டு இடத்துல வேற வேற மாத்தி பேசுவார். ஒரு சினிமாங்கிறப்ப நம்ம டயலாக்லாம் எழுதி கொடுத்து அதை மனப்பாடம் பண்ணி பேசுறது வேற. ஆனா ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கும்போது ஒரு பத்திரிகையாளர் அணுகிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த சூழல்ல ஆஹ் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க?
ஆமா ஆமா.
ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை மாட்டிக்கிச்சுன்னா போதும். இன்னைக்கு நீங்க முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு பிம்பத்தை ஒரு செகண்ட்ல காலி பண்ணி உங்களை காமெடினா காமெடி பீஸா மாத்துறதுக்கான சகல வேலையும் இங்க நடக்கும்.
ஆமா
ஏன்னா எதிர்ப்பு வந்து அவ்வளோ இருக்குங்கிறது தானே உண்மை.
ஆமா, உண்மை உண்மை.
விஜய்க்கு இருக்கிற பலம்னா என்ன, எதை நினைக்கிறீங்க நீங்க?
ஸோ காமன் மேனா என்னன்னா, அவருடைய நிதானமும் அதிகம் பேசாத தன்மையும் கண்டிப்பா இந்த அரசியலுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்க முடியுன்றத நான் வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல இருந்து நான் பாக்குறேன்.
அவருடைய பலம் என்னன்னு நான் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவர் வந்து இந்த இந்த சினிமாவுடைய உச்சத்துல இருக்க ஒரு ஸ்டார், ஒரு சூப்பர் ஸ்டார்னு வச்சுங்களேன். இப்போ பாலிடிக்ஸ்குள்ள வர்ற சினிமா பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சினிமாவில எல்லாம் ஆடி ஓஞ்சதுக்கு அப்புறம் மார்க்கெட்லாம் இழந்ததுக்கு அப்புறம் வருவாங்க.
கரெக்ட்.
ஆனா விஜய் வந்து இப்ப பீக்ல இருக்காரு.
ஆமா, ஒரு படத்துக்கு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி.
பீக்னா அது ஒரு இருநூறு கோடிக்கு மேல வர்றாரு. ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவர்.
ஆ
இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு பெரிய ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இந்த சூழல்ல அவர் வர்றாருல, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வர்றேங்கிறப்ப இது வந்து மக்கள்கிட்ட எப்படி போய் சேருதுன்னா, ரொம்ப சொகுசான வாழ்க்கை, இவ்வளவு பெரிய பணம், இதெல்லாம் விட்டு அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்கும்.
ம் கண்டிப்பா.
இன்னொரு பிளஸ் நான் நினைக்கிறது என்னன்னா, அவர்கிட்ட இருக்கிற எல்லா ரசிகர்களும் யூத்ஸ். அப்போ யூத் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரு வந்து நமக்கான ஆளு அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இருக்கிற கட்சிகள் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரொம்ப பாரம்பரியமான கட்சியா இருந்தா கூட அவங்களுடைய திங்கிங்லாம் ரொம்ப பழசா இருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கான சிந்தனைகள் இருக்குமாங்கிறது தெரியல. ஆனா இந்த ஜென்ரேஷனுக்கான சிந்தனைகளோட விஜய் ரொம்ப கனெக்டடா இருக்காருங்கிறது ஒரு பெரிய பிளஸ் இல்லையா?
வெறும் இப்ப கட்சி நேம் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் அவங்களுடைய கொள்கைகள், சித்தாந்தங்கள் இப்படின்னு அவங்க நிறைய அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி போகும்போது டெஃபினட்டா யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்குன்றத நம்பலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும் இந்த பதிவுல. அதாவது நேத்து ஈவினிங்ல டிபேட்டுக்கு வந்து விஜய் சார்ந்த கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களா, அவங்க பேசுனது எல்லாமே வந்து இரிட்டேட் பண்ற மாதிரியே இருக்குது, ரொம்ப அமச்சூரா இருக்குது. அவங்களோட இன்டென்ஷனே என்னன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே மற்ற எல்லா கட்சிகளையும் திட்டணுங்கிறதுல தான் இருக்கு. ஒரு நல்ல எண்ணத்தை மக்கள் மத்தியில உண்டாக்குமாங்கிறது தெரியல. நீங்க இப்ப வந்திருக்கிறீங்க, நாங்க இவங்ககிட்ட இருந்து என்ன மாற்றா இருக்கிறோம், எங்களோட சிந்தனைகள் என்ன, நாங்க என்ன பண்ண போறோம், எங்ககிட்ட என்ன ஐடியாலஜி இருக்கு, இதை கொண்டு போய் சேர்த்துட்டு இதெல்லாம் பண்ணாதவங்களை நீங்க வந்து திட்டினீங்கன்னா பரவாயில்ல. வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது உங்களுக்கு, நீங்க மைக்கை பிடிச்ச உடனே டிஎம்கே இப்படி திட்டுறீங்க, ஏடிஎம்கே இப்படி திட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பாக்குறதுக்கு இந்த ஜென்ரேஷன் அதை ரசிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியும்.
இதைதான் மற்ற கட்சிகள் செய்யுது.
ஆமா
அதை பார்த்துதான் மக்கள் டயர்டா இருக்காங்க. எப்ப யார் வந்தா இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்கள திட்டுறதுன்ட்டு. பட் அதே விஷயத்தை இவங்க செய்யும் போது ஓகே இவங்களும் ரெகுலரமான ஒரு ரெகுலரான ஆட்கள் தான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆமா. விஜயோட பிளஸ் என்ன அப்படின்னா, அந்த ரொம்ப நிதானமா பொறுமையா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றாருன்னு இருக்குல்ல, அதான் அத அப்போ அவரு ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா வர்றவங்க அவரை பிரதிபலிக்கணும்.
நிறைய கூட தழும்பாம ஆஹ் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமா,
அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே அவருடைய ஐடியாலஜியை ஒத்து இருந்தா மட்டும்தான் இந்த கட்சியை கொண்டு போய் கடைசி சேர்க்க முடியும். விஜயோட பலவீனம்னா நீங்க எதை நினைக்கிறீங்க?
பட் பார்த்த வரைக்கும் அவருடைய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் பேசுறாரு. அந்த பேசக்கூடிய கண்டென்ட் ஆகட்டும், அந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் நிறைய மெச்சூரிட்டி தேவைப்படுற மாதிரி எனக்கு ஃபீல் பண்றேன் நான். நாங்க வந்து மாற்றுதான வழியா அவங்களை திட்டுறதுக்காக நாங்க வரவே இல்லை.
விஜயோட பலவீனம்னு நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து இப்ப விஜய் யாரை எதிர்த்து இங்க நிக்கிறாரு? இங்க இருந்த பெரிய பிரதான கட்சி டிஎம்கே, ஏடிஎம்கே. இந்த ரெண்டு கட்சியுமே ஏறக்குறைய ஒரு ஐம்பது எழுபது வருஷம் தாண்டிட்டாங்க. இப்ப இந்த எழுபது வருஷம் டிஎம்கேல இருந்து வந்து அப்புறம் ஏடிஎம்கே ரெண்டுக்குமே மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் இருக்குல்ல. இவங்களுக்கு பூத் லெவல்ல ரொம்ப அடிமட்ட லெவல்ல ஏகப்பட்ட கட்டமைப்பு இருக்குது.
கண்டிப்பா.
இந்த கட்டமைப்புங்கிறத விஜய் வந்து எதிர்கொள்றதுக்கு ஒரு ஈக்குவலான ஸ்ட்ரென்த் இல்லைனா கூட அதிகபட்சம் ஒரு ஒரு பாதியாவது உருவாக்கணும். இந்த ரெண்டு வருஷத்துக்கு அது முடியுமா அப்படிங்கிறது ஒண்ணு, நம்பர் ஒண்ணு.
ம், ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, மணி. இந்தியாவிலேயே பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவிலேயே தேர்தலுக்காக அதிக செலவு பண்ணப்படுற எந்த மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு.
ஓகே.
அப்ப இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் தேர்தலுக்காக பணத்தை வெள்ளமா இறப்பாங்க. அப்ப விஜய் என்ன பண்ண போறாரு? அட்லீஸ்ட் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கணும்ல, அது யார் அந்த ஃபண்டை கொடுப்பா?
ம், ம்.
இவர் கஷ்டப்பட்டு உழைச்ச இந்த காசு செலவு பண்ண போறாரா, இல்ல பிசினஸ் பீப்புள்ஸுக்குள்ள வர போறாங்களா? யார் அந்த ஃபண்டு? இவ்வளோ மணி பண்ண முடியுமா? ஒரே ஒரு திருப்ப தமிழ்நாடு முழுவதும் இவர் சுத்தி வந்தாருன்னா மாநாடு நடத்துறதுக்கும் அந்த மக்களை வ வர வைக்கிறதுக்கும் போக வைக்கிறதுக்கும் செலவு பண்றது இருக்குல்ல, அந்த செலவை இவர் இது வரைக்கும் சம்பாதிச்ச சினிமாவில் இருக்கிற அத்தனை சொத்தையும் மொத்தமா காலி பண்ற அளவுக்கு அந்த செலவு இருக்கும்.
ம், ம். ஆமா. ம்.
இது ரெண்டு, இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் என்னன்னா இன்னொன்னு, விஜய் வந்து கைடு பண்றதுக்கு யார் இருக்கா அவர் கூட? இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ஆமா, ஆமா. அவ அவை குருன்னு முக்கியம்.
இப்ப நீங்க ஆமா, இப்ப விஜயகாந்த் சார் கூட எவ்வளவு சீனியர்ஸ் இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கூட எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஆனா இப்ப யார் விஜய் கிட்ட இருக்கா அப்படிங்கிறது இது வரைக்கும் ஒண்ணும் தெரியல நமக்கு.
ம்.
இப்ப அவர் தலைவர், பொதுச் செயலாளர் யாரு, அவைத் தலைவர் யாரு, அவர் கூட சரிசமமா உட்கார்ந்து பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு தெரியல.
கண்டிப்பா, கண்டிப்பா. அவங்கதான் பில்லர்ஸ்.
ஆமா, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமாவில ஒரு சூப்பர் ஸ்டார் ரொம்ப குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் விஜய் கிட்ட ரொம்ப க்ளோஸா பேச முடியும், நெருங்க முடியும். ஏன்னா அவர் வந்து அவ்வளவு ஈஸியா பேசிட மாட்டாரு, மனசுக்குள்ள நினைச்சுக்கிறத வச்சு.
ம்.
இப்ப அரசியலுக்குள்ள அது செட் ஆகுமா? அவருடைய மனதை வந்து வெளிப்படுத்த முடியல. இவங்க பாக்குறவங்களும் இவரை வந்து சூப்பர் ஸ்டாரா பார்ப்பாங்க, ஒரு பயத்துல பார்ப்பாங்கல்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
இது எப்படி இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து அவர்கிட்ட சேர்ப்பாங்க, யார் பேசிட முடியும்?
கரெக்ட். ஆமா.
இதெல்லாம் வந்து விஜய் எதிர்கொள்ள போற மிகப்பெரிய சவால் நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா அவர் யாரை வந்து எதிர்க்க போறாரு? நாளைக்கு வரப்போற உதயநிதி, இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் சீமான் சார், இந்த மூணு பேருமே வந்து ஓரளவு இந்த தேர்தல் களத்தை கையாளுறதுக்கு தயாராயிட்டாங்க.
ம், ம், ம்.
மக்கள்கிட்ட கருத்து கேட்கும்போது மக்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு பெரியவர் ரொம்ப அழகா சொன்னாரு, விஜய் வந்து ரொம்ப அவசரப்பட்டாரு. ஒண்ணு வந்து இந்த எம்பி எலெக்ஷன்ல நின்று அவருடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ப்ரூவ் பண்ணிருக்கணும். இல்லைன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் வந்திருக்கணும்.
ம், ம், ம்.
ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்ததுக்கு வந்துட்டு நான் வந்து இதுல நிக்கல, என்னுடைய வந்து கருத்தை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றது ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அபத்தமான ஒண்ணு, விஜய் வந்து இந்த விஷயத்துல தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு பெரியவர் சொன்னார்.
கருத்துல எனக்கும் உடன்பாடு இருக்கு. என்னன்னா, நீங்க ஆல்ரெடி களத்துல குதிச்சிட்டீங்க. குதிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஓபன் பண்ணி தான் ஆகணும். நீங்க எங்க ஓபன் பண்றீங்க அன்னைக்கு தான் அரசியல் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா,
நீங்க என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அரசியல் ஸ்டார்ட் ஆகுது. அப்பதான் உங்களை எல்லாருமே நீங்க எப்படின்னு கணிக்க முடியும். அது வரைக்குமே அவருக்கு அரசியல் கட்சி தொடங்கினாலும் கூட அவர் அரசியலுக்குள்ள இன்னும் வரலன்னு தான் அர்த்தம் அவரு.
தளபதி விஜய்க்கு இருக்கிற வாய்ப்புகள் எதெல்லாம் அவர் பக்கம் இருக்கிற பெரிய வாய்ப்பு அப்படின்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது இன்டர்நெட் தான்.
ம் ம்
யூடியூப் சேனலாக இருக்கலாம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இந்த மாதிரியான இது எல்லாத்துலேயுமே ஜாம்பவான்களா இருக்கிறவங்க யாருன்னா மேக்சிமம் விஜயோட ரசிகர்களாக இருப்பாங்க. இதுல இன்னொரு பிளஸ் ரொம்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட நேற்று விஷயம் என்னன்னா, தல ரசிகர்கள் நிறைய பேர் விஜயை சப்போர்ட் பண்றாங்க.
சப்போர்ட் பண்றாங்க. எஸ் எஸ்.
அது ஒருத்தர் ஓப்பனாவே சொன்னாரு, நான் வந்து தல ரசிகர் தான், ஆனா விஜய்க்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது உங்களுக்கு பெரிய பிளஸ்.
ம் ம் ம்
இந்த இடத்துல நீங்க இன்னும் கூட நீங்க ரொம்ப எச்சரிக்கையா செயல்படணும். இனிமே வந்து சோசியல் மீடியால வந்து தளபதி ஃபேன்ஸும் தலை ஃபேன்ஸும் அடிச்சுக்காம, அதாவது தளபதி தலை ஃபேன்ஸை வந்து இரிட்டேட் பண்ணாம இருக்க வேண்டியது தளபதி ஃபேன்ஸோட கடமை.
காரணம்.
ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு அறுவடையா மாறப்போகுது.
ஆமா
இதுக்கப்புறம் நீங்க வந்து சினிமாவில் இருக்கிற ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஸ்டார்ஸோட ஃபேன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ஆமா.
இதுக்கப்புறம் அந்த குடும்ப சண்டை, குடும்ப சண்டை எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வச்சுக்க கூடாது.
அதாவது நீங்க சொல்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இதான் அப்படின்னு சொல்லணும்னா, இனிமேட்டு வந்து தளபதி ரசிகர்கள் வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்கணும்.
யூடியூப் சேனல்ல டாப்பர்ஸா இருக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு விஜய் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ஓட்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பெரும்பான்மையான பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் விஜயை பிடிச்சிருக்கிறதுனால பெண்கள் ஈஸியா வீட்டில் இருக்கிற ஆண்களை வந்து கன்வின்ஸ் பண்ணிடலாம், விஜய்க்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு திரும்ப போட்டு தான் பார்ப்போமே அப்படிங்கிற மென்டாலிட்டியில இருக்காங்க.
ம் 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 ஆமா.
அவருடைய கொள்கை இருக்குல்ல, நான் இந்த கட்சிகளுக்கெல்லாம் மாற்றா இருக்கணும்னு சொல்ல போறாங்க.
ம் ம் ம்
அப்படி சொல்லும் போது எதை அவர் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோன்ற விஷயம் வந்து, இன்னைக்கு வந்து பிரெயின் ட்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது காலங்காலமா இருக்கு. அதாவது நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல படிச்சு நல்ல பெரிய லெவல்ல ஸ்கோர் பண்ணவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து வெளிநாடு வேலைக்கு போறது தப்பு இல்லை, அந்த வெளிநாடு வேலைக்கு செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ அந்த டாப் பிரெயின் எல்லாமே இன்னொரு கண்ட்ரிக்கு தான் போய் முடங்குது. நம்ம அதை ஸ்டாப் பண்ணணுன்றது இன்டென்ஷன் கிடையாது. ஆனா அவங்களுக்கு எதனால அங்க போறாங்களோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நான் பண்ணி காட்டுறேன். இங்க இங்க படிக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே எல்லாமே டாப் பிரைன்ஸா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு என்னப்பா தேவை, எனக்கு என்ன தேவை, அதை நான் பண்ணுவேன். அவங்களுக்கான பேஸ், அந்த பெஞ்ச் மார்க்கை நான் ஃபிக்ஸ் பண்ணி தரேன். வாங்க யங்ஸ்டர்ஸ் வாங்க, நான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிச்சு வேலைக்கு போறதுக்கான வழிமுறைகளை ரொம்ப சிஸ்டமைஸ் பண்ணி ஈஸியாக்கணும். அந்த படிக்கிற யங்ஸ்டர்ஸையும் சரி, அடுத்த வர ஜென்ரேஷனுக்கும் அழகான பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டாவே மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, அவருக்கு ரசிகர்கள் அப்படியே உங்களுக்கு வந்து ஓட்டு போடுறவங்களா மாறிடுவாங்க.
அவர் எதிர்கொள்ள போற சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து இங்கே ஆல்ரெடி ஆலமரம் மாதிரி வேரூன்றி போன ரெண்டு திராவிட கட்சி, இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க. ரெண்டாவது மணி, மிகப்பெரிய ரோல மணி. அப்புறம் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, சென்ட்ரல்ல இருக்கிறவங்க, உங்களுக்கு தொடர்ச்சியா எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி மீடியாவை நீங்க எப்படி ரொம்ப பக்குவமா ஹேண்டில், அதுக்காக ரொம்ப துண்டிச்சுட்டு போயிடக்கூடாது.
ஹேண்டில் பண்ண போறோம். ஆமா.
கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம போயிடும். மக்கள் கூட கனெக்டடா இருக்கும். நான் சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம், விஜயை பார்க்கவே முடியலங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு குறையா தெரியுது. ஸோ வந்து இனிமே வந்து ஒரு சினிமா ஸ்டார் அந்த இடத்தெல்லாம் தாண்டி விஜயகாந்த் எப்படி கீழே இறங்கி மக்கள்கிட்ட பழகுனாரோ அந்த மாதிரி மக்கள் கூட கான்டாக்ட்ல இருக்கணும்.
ம்.
எனவே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒரே ஒரு அவர் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் தான் பண்ணியிருந்தாரு. அந்த ப்ரெஸ் ரிலீஸே உலகம் முழுவதும் நேற்று பேச வச்சிருச்சு. இதுக்கு தனி மனிதனா தளபதி விஜய் தான் காரணங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கப்புறம் இது வந்து இதை வச்சே நீங்க ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படின்னா அது முடியாது. இது வரைக்கும் விஜயை பார்க்குறவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ரொம்ப நல்லவர் அப்படின்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆஹ் அந்த பிம்பம் உடையாம அவர் காப்பாத்தினாவே சராசரியா மிகப்பெரிய அந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்று சிந்தனையா அவர் இருக்க முடியுங்கிறது.
ஆனா கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மை.
இதை தாண்டி வேற ஏதாவது சேலஞ்சிங் இருக்கா தளபதி விஜய்க்கு?
கண்டிப்பா அதுல ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, எல்லாருமே கேட்கிற கேள்வி, அவர் ஒரு நடிகர். ஸோ நடிகர்னாவே தமிழ் நடிகர், மொத்த பேரும் எட்டு கோடி மக்களுக்கும் டெஃபினட்டா தெரிஞ்சவர். அது எப்படி எல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆகும்? அவருடைய ரீச் இருக்குல்ல, அவருடைய பிம்பம், சினிமா பிம்பம் வேணா எட்டு கோடி பேருக்கும் போயிருக்கலாம். ஆனா அவருடைய அரசியல் பிம்பமானது அவர்களோட அவங்க கட்சியில இருக்கக்கூடியவங்களை வச்சுதான் போய் ரீச் ஆக போகுது. ஸோ இதுதான் அவருடைய மிகப்பெரிய சேலஞ்ச். மிகப்பெரிய சேலஞ்சு வந்து மற்ற கட்சிகளோ இல்ல தமிழ்நாட்டு மக்களோ கிடையாது, அவங்களுடைய டீம். அந்த டீம் என்ன பண்ண போகுது, பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயல்களும், இது மட்டும்தான். அந்த கொள்கையில் அவங்க எவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க, நடைமுறைப்படுத்துறாங்க, இந்த விஷயம்லாம் மட்டும்தான் ஓட்டா மாறும். இல்லைன்னா ஓட்டா மாறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எனவே எல்லா பொதுமக்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குன்னா, விஜய் ரொம்ப நல்லவர், அவர் நாங்கள் வரவேற்கிறோம், ஒரு முறை மாத்தி தான் போட்டு பார்ப்போமே, இதுதான் பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணமா இருக்கு.
உம்.
நல்லவர்கள் இந்த அரசியலுக்குள்ள வரட்டும். வாழ்க தமிழ்நாடு. வணக்கம்.